எழில் சுடர் சீரியலில் இப்போ ஒரு ஆட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. வீசே சரியாக வந்து வர மாட்டேங்குது. நீங்கள் எல்லாரும் வந்து பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கும் கொஞ்சம் பேச வந்து மோட்டிட்டாக இருக்கும். நம்ம எழிலுக்கு வந்து உடம்பு இல்லை போல இருக்குது, அப்படியே அசந்து வந்து தூங்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து மனோகரி அவங்க திட்டத்தை வந்து செயல்படுத்தணும்னா வீட்டில் யாருமே இருக்கக்கூடாது, குறிப்பாக வந்து இந்துமதியோட பசங்க யாரும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ராமையா இங்கே வாங்கன்னு சொன்னோன்னா ராமையா வந்து வந்திருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து பசங்களை வந்து கூப்பிடுறாங்க. என்னம்மா கூப்பிட்டீங்களே? பசங்களை வந்து மாலுக்கு வந்து கூட்டிகிட்டு போங்க, 2-3 சினிமா டிக்கெட்லாம் வந்து வச்சுருக்கேன், அந்த படத்தெல்லாம் பார்க்க வைங்க, குழந்தைங்கள வந்து அங்கேயே வந்து டயத்தை வந்து ஸ்பெண்ட் பண்ண வைங்க, கேம்ஸ் விளாட வைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு நாள் ஃபுல்லாக வந்து மாலில் வந்து செலிப்ரேட் பண்ணட்டும், ஓகே தானே? ரொம்ப சர்ப்ரைஸாக இருக்கு ஆண்டிங்கிற மாதிரி சந்தோஷத்தின் உச்சத்தில் வந்து பசங்கள்லாம் பேசுகிறாங்க. உங்களுக்கெல்லாம் செய்யணும்னு எனக்குன்னு ஆசையா, ஆனால் என்ன பண்ணுறது, எனக்கு தான் செயல்படுத்துறதுக்கு ஏகப்பட்ட திட்டம் இருக்குது. நீங்கள் இருந்தீங்கன்னா அது நடக்காது. நீங்கள் அந்த பொருளை வந்து தொட்டுட்டீங்கன்னா அப்புறம் எனக்கே மிகப்பெரிய ஆப்பாயிடும். அதுக்காக தான் நான் உங்களை தந்திரமான முறையில் அனுப்பிச்சி வைக்கிறேன். அப்பாட்ட சொல்லட்டுமா அப்படின்னு கேட்குறாங்க. எழில்கிட்ட தானே நான் பெர்மிஷன் வாங்கிக்கிறேன். எழில் வந்து அசந்து தூங்குறாங்க, நிம்மதியாக தூங்கட்டும், நீங்கள் எல்லாரும் போயிட்டு வாங்க, இப்போ போனால் தான் வந்து 3 சினிமா பார்த்துட்டு வர முடியும்னு சொல்லி காரில் வந்து அன்பா பாசமாக வந்து ஏற்றி விட்றாங்க அந்த இடத்துல. என்ன ஆச்சு, இவ எதுக்கு வந்து பசங்களை எல்லாரும் எங்கே கூட்டிகிட்டு போகிறா அப்படின்னு சொல்லும்போது வீட்டு வேலைக்காரி அம்மா வந்து நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க அந்த இடத்துல. அப்படியா, குழந்தைங்களும் வந்து வெளியில் போயிட்டு வந்தால் ரிலாக்ஸாக தான் இருக்கட்டும், மனோகரி நல்லதாக தான் சிரிச்சிருக்காங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. என்னம்மா எல்லாரையும் பேக் பண்ணி அனுப்பிச்சு வைக்கிறீங்களே? ஏய், நான் இப்போ ஒரு காரியம் வந்து செய்ய போகிறேன், அந்த திட்டம்படி நடக்க போகுது, தேவையில்லாமல் எதுவும் டிஸ்டர்ப் பண்ணாதன்னு சொல்லி ஒரு பானை எடுத்துக்கிறாங்க. அது கீழே வந்து மஞ்சளை வந்து வச்சுக்கிறாங்க. அதில் ஒரு சொட்டு சொட்டாக வந்து தண்ணி வந்து சொட்டிகிட்டே இருக்குது. அந்த மஞ்சள் வந்து கரையிற வரைக்கும் இங்கே யாரும் வந்து இந்துமதிக்கு சம்பந்தப்பட்டவங்க யாரும் தொடக்கூடாது, அப்படி தொட்டாங்கன்னா அதுக்கப்புறம் மனோகரிக்கு மிகப்பெரிய ஆப்பாயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. இது தெரியாமல் வந்து நம்ம இந்துமதி உள்ளே வரணும் வரணும்னு பார்க்குறாங்க. இந்த ப்ராசஸ் நடந்துக்கிட்டு இருக்கனால ஒரு திரை மாதிரி வந்து உண்டாகுது வாசலில். அந்த தாண்டி வந்து வர முடியல. செம மாயாஜாலமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த திரையில பட்டு பட்டு இவங்க பொத்து பொத்துன்னு கீழே வந்து விழுவுறாங்க. என்னால் வர முடியாமல் போச்சே அப்படின்னு சொல்லும்போது தான் எழிலுக்கு வந்து உடம்பு இல்லைங்கிற தகவல் வந்து கேள்விப்படுறாங்க அந்த இடத்துல. நம்ம இந்துமதி இதை கேட்டோன்னு வந்து ரொம்ப வருத்தப்படுறாங்க. என்னால் இந்த வீட்டுக்குள்ளே வர முடியாமல் போயிடுச்சு, இப்போ நான் என்ன பண்ணுவேன், எதனால இங்கே திரை வந்து உண்டாயிருக்கு, இது என்ன ஸ்க்ரீனு, இதை தாண்டி என்னால் வரவே முடியலையேங்கிற மாதிரி ரொம்ப அப்செட்டில் வந்து இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம இந்துமதி ஒரு பக்கம் சுடர் வந்து மாடிக்கு வந்து குடுகுடுன்னு போகிறாங்க. எழிலுக்கு உடம்பு சரியில்லைன்னு அவங்கள அக்கறையாக வந்து கவனிச்சுக்கிறாங்க. அதே மாதிரி வெந்நீரை வச்சு உடம்பு ஃபுல்லாக வந்து தொடச்சி விட்றாங்க. தலையில் வந்து பத்து போடுறாங்க அந்த இடத்துல. நம்ம சுடர் இது எல்லாத்தையும் வந்து அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. நீ என் மேல் குழந்தைங்க மேலேயும் காட்டுற அன்புக்கு நான் என்ன கைமாறு செய்ய போகிறேன்னு சத்தியமாக எனக்கு தெரியவே இல்லை. நீ கேர்டேக்கர் மாதிரியே நடந்துக்கல, எங்கள் குடும்பத்தில் ஒரு ஆளுங்கிற மாதிரி தான் நடந்துக்கிற அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் திருப்பியும் வந்து அந்த திரையை தாண்டி வரணும் வரணும்னு முயற்சி பண்ணுறாங்க. எதுவும் முடியல. எழில் சாருக்கு வந்து சூப் வச்சு கொடுத்தா நல்லா இருக்கும்ல அப்படின்னு சொல்லி கிச்சனுக்கு வந்து காய்கறி எல்லாம் கட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
அப்பான்னு பார்த்து அந்த இடத்துல ரெட் கலர் வந்து வருது. அது அப்படியே வந்து உதறி விடுறாங்க அந்த இடத்துல. அது அப்படியே வந்து மஞ்சளில் வந்து பட்டுது போல இருக்கு. மஞ்சளில் தான் வந்து இவங்க சம்மந்தப்பட்ட, அதாவது இந்துமதி சம்மந்தப்பட்ட யாரும் வந்து தொடக்கூடாதுன்னு தானே சொல்லியிருந்தாங்க அந்த சாமியார். ஆனால் இவங்க தான் இந்துமதியோட தங்கச்சியாச்சே நம்ம சுடரு. அந்த ட்விஸ்ட் வந்து ரிலீவ் ஆகலை. இருந்தாலும் அந்த மஞ்சளுக்கு வந்து தெரிஞ்சிருக்கனால அப்படியே வந்து அது ஃபுல்லாக வந்து கருகிடுது. பிளான் எல்லாம் வந்து ஒன்றும் இல்லாமல் ஆயிடுச்சுன்னே சொல்லலாம். நம்ம மனோகரி போட்ட திட்டம் அந்த ஸ்க்ரீனும் வந்து விலகிடுச்சு. இப்போ உட்காந்து வாசலில் உட்காந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. என்னால் இனிமேட் வீட்டுக்குள்ளேயே வர முடியாதா, எழில்கிட்ட வந்து பேச முடியாதா, இப்போ தான் நான் இருக்கிறதே வந்து உணர்றாப்புல, அப்படி இருக்க சுச்சுவேஷனில் என்னது இப்படி ஆயிடுச்சேங்கிற மாதிரி வருத்தப்படுறாங்க அந்த இடத்துல நம்ம இந்துமதி ஆவி. ஒரு பக்கம் எழிலுக்கு வந்து எந்த பிரச்சனையும் ஆகக்கூடாது, நான் எழில வந்து பத்திரமா பார்த்துக்கணும், அது வரைக்கும் நான் அந்த ரூம்லேயே வந்து இருக்கேன் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கப்ப தான் ஒரு மதர் வந்து ஃபோன் பண்ணுறாங்க. நான் வந்து உங்கள் வீட்டுக்கு தான் வரலான் இருக்கேன், இந்துமதியோட அப்பா யாருங்கிற விஷயம் வந்து தெரிய போகுது, அந்த ஃபோட்டோ வந்து என்கிட்ட வந்து கிடைக்க போகுது, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அந்த ஃபோட்டோவோட வந்து எழில் சார் வந்து பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபோட்டோ கிடச்சோன்னே எனக்கு அனுப்பிச்சி வைக்கிறீங்களா? சேச்சே அதெல்லாம் ஒன்றும் வேணாம் மேடம், நான் வந்து கண்டினியூஸாக எழில் சாருக்கு வந்து நன்றி கடன் வந்து பட்டிருக்கேன், எனக்கு அவ்வளோ உதவி செஞ்சுருக்காங்க எழில், அப்படி இருக்கும்போது இந்த ஃபோட்டோவை டேரெக்டாக வந்து கொண்டு வந்து கொடுக்க மாட்டேனா அப்படின்னு சொல்லி அதிரடியாக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல நம்ம அந்த மதரு. சரி வரீங்களா, ஃபோட்டோ கிடச்சோன்னே வந்து எனக்கு ஃபோன் பண்ணுங்க அப்படின்னு சொன்னோன்னா வச்சிடுறாங்க அந்த இடத்துல. என்னடா அது இப்படி ஒரு சத்திய சோதனையா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கப்ப குடுகுடுன்னு வந்து கீழே வந்து வராங்க. செல்வி வந்து ஒரு விஷயத்த சொல்லிடுறாங்க. யாரா அது தொட்டது, கருகி போய் கிடக்குது அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து பேர் அதிர்ச்சியாக வந்து நிற்கிறாங்க நம்ம மனோகரி. அந்த விஷயத்தை பார்த்து யாரா இதெல்லாம் தொட்டிருப்பா, இதுக்கெல்லாம் பாசிபிளே இல்லையே, எப்படா இதெல்லாம் நடந்திருக்குங்கிற மாதிரி தான் திங்க் பண்ணுறாங்க. ஒரு பக்கம் இந்துமதி ஆவி இன்னொரு வாட்டி ட்ரை பண்ணி பார்ப்போம்னு சொல்லி உள்ளே போக முயற்சி பண்ணுறாங்க. அவங்கள எதுவுமே வந்து தடுக்கவே இல்லை. என்னடா இவ்வளோ நேரம் ஏதோ ஒரு விஷயம் தடுத்த மாதிரி இருந்துச்சு, ஆனால் இப்போ என்ன எதுவுமே தடுக்கலன்னு சொல்லிட்டு கேஷுவலாக வந்து உள்ளே வந்து போகிறாங்க. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்படியே உள்ளே போனதுக்கப்புறம் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல ஏதோ ஒரு பிரச்சனை இருந்துச்சு, இப்போ அந்த பிரச்சனை வந்து தீர்ந்துடுச்சு, என்ன ஏதுன்னு அவங்களுக்கே வந்து தெரியல போல இருக்கு. அப்போனா இந்துமதி நிச்சயம் வந்து வந்திருப்பா, எழில் ரூம்குள்ளே தான் இருப்பா, நம்ம போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு குடுகுடுன்னு வந்து மாடிக்கு வந்து போகிறாங்க அந்த இடத்துல. நம்ம மனோகரி போய் பார்த்தா சுடர் வந்து அன்பா பாசமாக வந்து நம்ம எழில வந்து கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த பத்து போடுறது விதமாக இருக்கட்டும், அப்புறம் ஈர துணியை வச்சு எழில் உடம்பு ஃபுல்லாக வந்து தொடச்சி விட்றாங்க. இது எல்லாத்தையும் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம மனோகரி என்னது எழில்கிட்ட இவ்வளோ உரிமையாக வந்து நடந்துக்கிறா அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம மனோகரி அப்படி தான் திங்க் பண்ணிட்டு இருக்காங்க. எழிலும் எதுவும் சொல்லாமல் இருக்கானே, இது மாதிரிலாம் யாரையுமே வந்து விட மாட்டான். மனோகரி என்னடி ஆச்சு, உனக்கு கைக்கு வர வேண்டிய விஷயம்லாம் முன்னாடி இந்துமதி வந்து எடுத்துக்கிட்டா, இப்போ சுடர் வந்து எடுத்துக்கிட்டா, கடைசி வரைக்கும் நம்மளால வந்து எழில் மனசுக்குள்ள இடம் பிடிக்கவே முடியாதா அப்படின்னு சொல்லி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல மனோகரி. இதை ஒரு பக்கம் வந்து இந்துமதி வந்து ஆவி வந்து பார்க்குறாங்க.
எழில வந்து நான் எப்படியெல்லாம் கவனிச்சுப்பனோ அதே மாதிரி இவளும் கவனிச்சுக்கிட்டு இருக்கா. இவ கண்ணில் அன்பு பாசம்லாம் நிறையவே தெரியுது அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக வந்து உற்சாகமாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதுவே வந்து மனோகரி பண்ணியிருந்தா அவங்கள வந்து வெளுத்தெடுத்திருப்பாங்க. ஆனால் சுடரை பார்க்கும்போது இவன் என்ன வாய் வார்த்தையாக அக்கா அக்கான்னு கூப்பல்ல, என்னோட கூட பிறந்த தங்கச்சியாக இருந்தா அவள் என்ன செஞ்சிருப்பாளோ அதைத்தான் வந்து எழிலுக்கு வந்து செய்கிறா, என்னால் இதை புரிஞ்சிக்க முடிஞ்சிச்சின்னு சொல்லி சந்தோஷத்தின் உச்சத்தில் வந்து இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம இந்துமதி வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த எமோஷனல் டச்சிங் சீன்லாம் குழந்தைங்களாம் வந்து நிம்மதியாக சந்தோஷமாக வந்து விளாண்டுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் மனோகரி வந்து ரூமை விட்டு வெளில வராங்க. ச்சே இப்படி நடந்துருச்சு, இவளை வீட்டை விட்டு துரத்தணும்னு சொல்லி நானும் ஒரு திட்டத்தை வந்து போட்டா எனக்கு முன்னாடி 16 மடங்கு அதிகமாக வந்து ஜம்ப் பண்ணி இந்த பிரச்சனையெல்லாம் வந்து தாண்டிடுறா. என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே, இவளை எப்படி சமாளிக்க போகிறேன், வேலுக்கு தான் ஃபோன் அடிக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம மனோகரி.